அப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெற்றக்கூடிய அந்த அங்கீகாரம், அதற்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான சங்கடங்கள், பிரச்சனைகள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
காய்ச்ச மரம் கல்லடி படும். இதான் நம்ம மையமா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அவர் இன்னைக்கு வளர்ந்த ஆலமரமா நின்ட்டார். மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் நமக்கு இப்படி ஒரு அறிவுஜீவி, நம்மளுடைய சமூகத்தில் இப்படி ஒருத்தர் இல்லையேன்னு பொறாமைப்படுற அளவுக்கு ஒரு உயர்ந்து நிற்கிறார். இன்னைக்கு அவர் எல்லாருடைய பிரச்சனைகளையும் பேசுறார். gopi nainar ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு கரடிப்புதூர்னு ஒரு கிராமத்தில் ஒரு போராட்டத்தை நடத்துறார். அது குறித்து மதிவதனிகிட்ட வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி ஆக்சுவலாக இது மதிவதனி சொல்லணும், அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க வந்து இதை சொல்லலை.
நேரடியா thiruma சொல்லியிருக்கலாம்.
அதுதான் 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 பிரச்சனை. நான் யார் தெரியுமான்னும் போது ஏறிக்கும். ஆனா நாமெல்லாம் சேர்ந்தாதான் இயக்கம் அப்படின்னு புரிஞ்சாதான் அது இறங்கும். அவர் நான் அப்படின்னு இருக்கிறார் தவிர நாம் அப்படின்னு இல்லைங்கிறது, அல்லது முதலமைச்சருக்கு எனக்கும் அவ்வளோ நெருக்கம்லாம் கிடையாது. நிகழ்ச்சிகளில் பேசுகிறோம் அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் ஒரு மனு கொடுத்தீங்கன்னா துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட நான் கொடுத்துருவேனே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அவர் ரொம்ப அபியூசிவாக பேசினார். thiruma வுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் தேவையில்லாத வேலை. போராடி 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 கெஞ்சிலாம் அது எதையும் பெறலை. போராடி போராடி தான் நம்முடைய இருத்தலை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறோம். நம்ம அடுத்தடுத்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம்.
இல்ல இந்த விஷயத்த கூட போராடி தான் இப்போ பட்டா கொடுக்கணும், அதை வந்து பேச்சுவார்த்தை மூலமா எடுத்துட்டு போலாம்லன்ற கொஸ்டினும் எழுப்புறான்.
அதைத்தான் thiruma சொல்றாருல்ல, நான் பேசினேன் தரேன்னு சொல்லிட்டாங்கன்ட்டாரு.
gopi nainar க்கு எதிராக பேசுறீங்க, அதை விமர்சித்து பேசுறீங்க, thiruma வுக்கு ஆதரவா நிக்கிறீங்க. அந்த புள்ளியில இருந்து thiruma வுக்கு அந்த கூட்டணின்னு வரப்போ சீட்டுகளை அதிகரிக்க சொல்லுகிற திராணியும் தெம்பும் இவர்களா இருக்குதான்ற.
ஆமா, கேட்கணும், அவங்களும் கொடுக்கணும். அவங்க இரட்டை இலக்கத்துல கேட்போம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு, போராட வேண்டிய இடத்துல போராடணும், அரவணைக்கிற இடத்துல அரவணைக்கணும், சேர்ந்து நிற்க வேண்டிய இடத்துல சேர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ முரட்டுத்தனமா பழைய காலத்தில் மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அது அவரே சொல்றாருல்ல, எங்க தாத்தன் ஒடுக்கப்பட்டான், எங்க அப்பா ஒடுக்கப்பட்டான், நான் ஒடுக்கப்படலைன்றார். இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆனா நான் ஒடுக்கப்படலை, சமூகம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் அரண்செய் மதன் அறிவழகன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தம்பி.
சமீப காலமாக பல்வேறு இடர்பாடுகள், சங்கடங்கள் வந்து thiruma வுக்கு ஏற்பட்டு கொண்டிருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. gopi nainar வர்சஸ் மதிவதனி அது மாதிரி ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக இருந்த பல்வேறு தலைவர்கள் வந்து இது குறித்து விவாதிக்கிறாங்க சேனல்களில். அது ஒரு பேசு பொருளாக மாறுது. முக்தாரிடம் gopi nainar கொடுத்த இன்டர்வியூ வந்து இன்னும் அந்த பிரச்சனையை வீரியமாக எடுத்துகிட்டு போகுது. நேற்றைய தினம் இரவு ஒரு 12 மணி இருக்கும். அந்த நேரத்தில் தலைவர் thiruma அவர்கள் லைவ்ல வந்து பேசுகிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 5 வருடம் ஆட்சியை பிடித்தால் கட்சி என்ன முன்னேற்றம் அடைந்திருக்கிறோமோ அந்த முன்னேற்றத்தை வந்து நம்ம இப்போது அடைந்திருக்கிறோம். அந்த தேர்தல் அங்கீகாரத்தை வந்து நம்ம வாங்கியிருக்கிறோம். இந்த நேரத்தில் இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் எதுக்கு, இதை வந்து தோழர்கள் வந்து நிறுத்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
வெளியிலிருந்து பேசக்கூடிய உங்களை போன்ற ஆட்கள் சரி, இல்லை அந்த நேற்று வந்து அந்த இன்டர்வியூலும் சரி, thiruma வந்து நீங்கள் வீழ்த்த முயற்சி பண்ணுறீங்க, திருமாவுக்கு எதிராக சதி பண்ணுறீங்க, திருமாவுக்கு சங்கடத்தை உருவாக்குறீங்க அப்படின்ற விஷயம் வந்து தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பேசப்படுது. எப்படி பார்க்குறீங்க? நேற்றைய பொதுக்குழு கூட்டத்தில் aadhav arjuna பேசும்போது கூட வைகோவுக்கு ஏற்பட்ட நிலை வந்து திருமாவுக்கு ஏற்படுத்த முயற்சிகள் நடக்கிறது அப்படின்ற ஒரு வார்த்தையை பேசுகிறாரு. அது கிட்டத்தட்ட அது ஒரு அரசியல் அற்ற கட்சியாக மாற்றக்கூடிய வேலை திட்டமாக அப்படி சொல்கிறாருன்னு நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். அப்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெற்றக்கூடிய அந்த அங்கீகாரம், அதற்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான சங்கடங்கள், பிரச்சனைகள் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, முதல்ல வந்து இந்த சங்கடங்கள் பேச்சுக்களை வந்து அது ஒரு அம்சம். ஆனால் காய்ச்ச மரம் கல்லடி படும், இதுதான் நம்ம மையமாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அவர் இன்னைக்கு வளர்ந்த ஆலமரமாக நின்ட்டார்.
கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாரு.
ஆமாம், அதனால தான் அந்த சங்கடங்கள் பேச்சுகள் இதெல்லாம் வருது. இன்றைக்கி அது செல்வாக்கு மிக்க ஒரு தவிர்க்க முடியாத கட்சி. இப்போ நாம் வாழும் காலத்தில் ஆகச்சிறந்த ஒரு ஆளுமை அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உறுதியாக திரும்பவும் சொல்லலாம். மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் நமக்கு இப்படி ஒரு அறிவுஜீவி நம்மளுடைய சமூகத்தில் இப்படி ஒருத்தர் இல்லையேன்னு பொறாமைப்படுற அளவுக்கு ஒரு உயர்ந்து நிற்கிறார். இன்னைக்கு அவர் எல்லாருடைய பிரச்சனைகளையும் பேசுகிறார். தலித் மக்களுடைய பிரச்சனையை விட்டுட்டு போகல. அவர் ஏற்கனவே பேசின விஷயங்களை வந்து பேசிக்கிட்டு இருந்தார். பிற்படுத்தப்பட்டோர் நலன்களை பேசுகிறார். மற்றபடி சமூகத்துக்கு விளிம்பு மக்கள், வந்து பழங்குடி மக்கள், தேசிய பிரச்சனை அப்படின்னு அவர் இன்னைக்கு அவருடைய உலகம் வந்து ரொம்ப பறந்து விரிந்துருச்சு. அவருடைய நெட்வொர்க் இன்னைக்கு பெருசாயிருச்சு. இப்போ அப்படி ஒரு வளர்ந்து நிற்கக்கூடிய ஒரு தலைமை, அதுக்கு கீழே ஒரு அறிவுஜீவிகள் கூட்டத்தையும் அவர் உருவாக்கியிருக்கிறார். இப்போ இன்னைக்கு வேற எந்த கட்சிகளையும் அப்படி சிறிதாக சமீப காலமாக வந்த கட்சிகள் அப்படி இன்டலெக்சுவல்ஸ் இல்லை. அப்படி ஒன்றை உருவாக்கி வச்சிருக்கிறார். இப்போ அப்படி உருவான நபர்களில் தான் gopi nainar ஒருத்தர். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, gopi nainar ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் ஒரு கரடிப்புதூர்னு ஒரு கிராமத்தில் ஒரு போராட்டத்தை நடத்துகிறார். இப்போ அது குறித்து மதிவதனிகிட்ட வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி ஆக்சுவலாக இது மதிவதனி சொல்லணும், அவங்க சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க வந்து அதை சொல்லலை.
நேரடியாக திருமாவுக்கு சொல்லியே சொல்லியிருக்கலாமே.
அதுதான் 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 பிரச்சனை. ஏன் அப்படின்னா இவர் மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து தூக்கிட்டாங்க. அதில் என்ன சங்கடம் அப்படின்னு சொன்னால், இவர் எல்லாரையுமே எடுத்தெறிஞ்சு தான் பேசுகிறாரு அப்படின்றது அங்கே ஒரு தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. அறிவாளி தான், திறமசாலி தான், மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் தான், கள போராளி தான். ஆனால் அட்மினிஸ்ட்ரேஷனுங்கிறது வேற இல்லையா? எல்லாரையும் அரவணைச்சு போகணும், அனுசரித்து போகணும் அப்படின்றது இருக்கு இல்லையா? அவர் எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு
ஒரு ஆர்டிஸ்டுக்கு இருக்கிற செருக்கு வந்து அரசியல் இருக்கக்கூடாது அப்படி புரிஞ்சுக்கலாமா? அதை
அப்படி மட்டும் இல்லை, அவர் என்ன நினைக்கிறார், thiruma என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு கலைஞனுக்கே உரிய உணர்ச்சி வசப்படுதல் அப்படின்றது இருக்குதுன்னு அவர் எடுத்துக்கிறார். ஆனால் நான் அப்படி மட்டும் எடுக்கல, அது பண்பு குறைபாடுன்னு தான் நான் நினைக்கிறேன். அது உணர்ச்சி வசப்படுறதுங்கிறது எல்லார்ட்டையும் இருக்க தான் செய்யும். பண்புங்கிறது பயிற்சியில் தான் வரும். அதில் வந்து பிறரை மதிக்கிறதுல இருந்து தான் அது வரும். நான் யார் தெரியுமான்னும் போது ஏறிக்கும். ஆனால் நாமெல்லாம் சேர்ந்தாதான் இயக்கம் அப்படின்னு புரிஞ்சாதான் அது இறங்கும். அவர் நான் அப்படின்னே இருக்கிறார் தவிர நாம் அப்படின்னு இல்லைங்கிறது, அல்லது அது நாம்ங்கிறது கீழேயும் நான்கிறது மேலேயும் இருக்கலாம். அதன் காரணமாக பல்வேறு சங்கடங்கள் இருந்தது. இன்னொன்று, அங்கே மாவட்டங்கள்லாம் பிரித்தாங்க, 5ஆக பிரிச்சிருக்கிறாங்க. அவர் ஒரு பர்டிகுலர் ஏரியாவை வந்து இதை வந்து தனி மாவட்டமாக கொடுங்க, நான் பொறுப்பெடுத்து செய்கிறேன் அப்படின்னாங்க. கொடுக்கல. அது காரணம் வந்து அவருடைய நிர்வாகம் சார்ந்த பிரச்சனை தான், அதை கொடுக்கல. மதிவதனிகிட்ட அவர் பேசின விஷயத்தை நான் பாதியில் விட்டுட்டேன். அதை சொல்லி முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படி அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்ல, முதலமைச்சருக்கு எனக்கும் அவ்வளோ நெருக்கம்லாம் கிடையாது, நிகழ்ச்சிகளில் பேசுகிறோம் அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் ஒரு மனு கொடுத்தீங்கன்னா துறை சார்ந்த அமைச்சர்கிட்ட நான் கொடுத்துருவேனே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு வந்து அவர் ரொம்ப அபியூசிவாக பேசினார் அப்படின்றது இருக்குது. ரொம்ப அவங்கள ரொம்ப தரக்குறைவாக பேசி இது பண்ணியிருக்கிறாரு. அதை அவங்க கண்டுக்கலை. சரி பெரியவர் என்ன இருந்தாலும், ஆனால் அவங்க ஒரு பெரிய இயக்கத்தில் துணை பொதுச் செயலாளர். என்ன கேள்வி அப்படின்னா, இவருக்கு ஒரு நெட்வொர்க் இருக்குது, இவர் ஒரு கட்சி இருக்குது, மாவட்ட செயலாளர் இருக்கிறார், மாநில தலைவர் இருக்கிறார், இப்படி போக வேண்டியது தானே. உங்களுக்கு ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிறீங்க அப்படின்னா அப்படி போயிட வேண்டியது தானே, ஏன் போகலை? இன்னொன்று அங்கே வேற ஒரு பிரச்சனை. இவர் வந்து தலித் மக்களுக்கு பட்டா கேட்டு நாங்கள் போராடுறோம், அந்த இடத்துல மண் அள்ளுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ thiruma வந்து ஃபோன் பண்ணி கேட்குறாரு. கேட்டால் வந்து அவங்க என்ன சொல்கிறாரு, கலெக்டர்கிட்ட கேட்குறாரு. கலெக்டர் சொல்கிறாரு, சார் அது அவங்க கேட்குற இடம் வந்து ஊர், அங்கே வந்து தரான்னு சொல்லிட்டோம், மண் அள்ளக்கூடாதுன்னு சொல்கிறதுங்கிறது வந்து அது நீரோடை பகுதிகள், குளம் ஏரியில தான் அது சவுடு மண் அள்ளுவாங்க, அங்கே வந்து மண் அள்ளக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ரெண்டும் வேற வேற சார். அவர் வந்து அதுக்கு அங்கே போனோம்னா சுற்றுச்சூழல் அதுன்னு சொன்னார். அப்போ நீங்கள் வந்து அந்த பசுமை தீர்ப்பாயம் இருக்குல்ல, அங்கே போங்கன்னு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு பேசல ஒரு மீட்டிங் நடந்தது, அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அப்படி நடந்தது. இப்போ என்னன்னா வெளியே என்ன நடக்குதாங்க அப்படின்னா, தலித் மக்களுக்கு அவங்க வந்து பட்டா கேட்குறாங்க, தலித் மக்கள் குடியிருக்கிற பகுதியில் போய் மண் அள்ளுறாங்கிற மாதிரி ஒரு பொது கருத்து உருவாகுது. பிரச்சனை அது இல்லை. ஸோ இதில் வந்து அவர் குழப்பிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்றது தான் இது. இதன் மூலமாக சமூகத்திலே ஒரு குழப்பம் வந்துருச்சு. ஆளாளுக்கு gopi nainar யார் தெரியுமா அப்படி இப்படி இப்படின்னு என்ன கேட்டால் அவர் வந்து தனக்கு ஒரு பதவி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அதுக்கான வேலையில செய்கிறாருங்கிறது ஒன்று இருக்குது. தனக்கான பழைய அங்கீகாரம் இல்லைன்னு கூட அவர் நினச்சிருக்கலாம். அது அவங்க கட்சிக்குள்ள உள்ள பிரச்சனை. பொதுவில் வந்ததை நான் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து திருமாவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, கட்சிக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் தேவையில்லாத வேலை. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, திராவிடம் வர்சஸ் தலித்தியம்னு மீண்டும் பழைய கதைக்கு போகிறாங்க. இப்போ திருமாவட்ட ஒரு நாள் பார்த்து பேசும்போது ஒரு பேட்டிக்காக போயிருக்கும்போது அவர் சொன்னார், இப்போ இன்றைக்கி நம்ம புதுசாக வந்து தலித்தியம்னு நமக்கே பாடம் எடுக்கிற வராங்க, இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு தான் அதோடைய வரம்பு என்னன்னு தெரிஞ்சுட்டு தான் நாங்கள் அடுத்து வந்திருக்கிறோம். அடங்கமுறை அத்துமீறெல்லாம் நாங்கள் பேசிட்டு வந்தவங்க தான், புதுசாக வந்தவங்களுக்கு இது தெரியாது. இப்போ இன்றைக்கி நாம் அடுத்தடுத்த நிலைமைக்கு போகணும், ஒன்று களத்தில் அப்படிங்கிற நிலைக்கு போகணும், எல்லாரோட ஐக்கியமாகணும். இதுதான் சமூகத்தை ஏற்கனவே ஐசோலேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நீ ஐசோலேட் பண்ணுறதே ஒரு கொள்கை போல் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. அது இல்லை, அங்கீகாரம் பெறுவது, அரவணைச்சு போவது, எல்லாரோடையும் கலந்து வாழ்வது தான் அங்கீகாரம். அதுக்கான வேலைகள் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்றார். அப்போது அதில் அந்த கடந்த கால பிரச்சனைகள் அது இதுன்னு எடுத்து எடுத்து வச்சு பேசும்போது சங்கடங்களை உருவாக்கும். இதில் வந்து அவர் மதிவதனியை வந்து அவர் மைண்டில் வச்சிருக்கிறார், நான் அவன் சொன்னேன் அது செய்யலை அப்படின்னு அதை வச்சுக்கிட்டு அவர் வார்த்தையை விட்டார். மற்றபடி தனிப்பட்ட முறையில் அவருக்கு வேற தீக்கா மேலேயோ அப்படி விமர்சனம் இருக்கிற மாதிரி தெரியல. அது ஒரு ஏதோ ஒன்று மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிருக்குது, அதில் வந்து பேசியிருக்கிறார். முக்கியமாக அவர் வந்து gopi nainar பேசுனதுக்கு நீங்கள் பதில் சொல்லலை, அவர் எவ்வளோ கருத்துக்களை சொல்லியிருக்கிறார், அதுக்கு பதில் சொல்லாமல் மதிவதினி இஷ்யூ வந்து எடுத்துகிட்டு வந்து பேசுறீங்க அப்படின்றாங்க. அது நீ திமுக அரசோட ஃபைட் பண்ணு, ஆனால் உரிமை இருக்குது. ஆளுங்கட்சியோட ஃபைட் பண்ணு, அரசோட ஃபைட் பண்ணு, காவல்துறையோட ஃபைட் பண்ணு. அதுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் அது. போராடி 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 கெஞ்சிலாம் அது எதையும் பெறலை. போராடி போராடி தான் நம்முடைய இருத்தலை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறோம். நம்ம அடுத்தடுத்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம்.
இல்லை, அது போராடி தான் பெறணுமா? இப்போ இங்கே தான் அந்த கொஷின் வருது. இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கூட்டணியில் இருக்கிற முக்கியமான கட்சி, இந்திய அளவில் உற்று நோக்குகிற தலைவராக thiruma அவர்கள் இருக்கும்போது இந்த விஷயத்த கூட போராடி தான் பெறணுமா? இப்போ பட்டா கொடுக்கணும், அதை வந்து பேச்சுவார்த்தை மூலமாக எடுத்துகிட்டு போகலாம்லன்ற கொஷினும் எழுப்புறாங்க.
அதைத்தான் thiruma சொல்கிறாருல்ல, நான் பேசுனேன் தரேன்னு சொல்லிட்டாங்கன்ட்டாரு. கலெக்டர்கிட்ட அவர் பேசுகிறாரு. எந்த இடத்துல இருக்கிறாங்கன்னு புரியுதா? முன்னாடி வந்து இந்த ஒரு இதை ஒரு வழக்காக பதிவு பண்ணுறதுக்கு, இந்த மனுவை கொடுக்கறதுக்குன்னு பெரிய போராட்டம் நடத்தி இயக்கம் நடத்தி ஊர்வலமாக போய் கலெக்டர் சந்தித்து மனு கொடுப்பாங்க. மனு கொடுத்தது பிறகு கலெக்டர் நடவடிக்கை எடுக்கணும்னு போராட்டம் நடத்துவாங்க. இது 2-3 வருஷம் நடக்கும். இப்போ அவங்க ஒரு போராட்டம் நடக்குது, ஒரு வீடியோ போடுறாரு, thiruma ஃபோன் பண்ணுறாரு, கொடுக்குறேன்னு சொல்லியாச்சு.
இப்போ thiruma
இப்போ இது வந்தாச்சு இல்லையா? நீங்கள் போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு நான் சொல்லல, ஒரு போராட்டத்தை நடத்தி அதுக்கு ஒரு பலனையும் பெருகின்ற இடத்துக்கு நீ வந்திருக்கிறோம். இதுதான் நான் சொல்கிறேன். இது வந்து அது லாபி பவர் சென்டருக்கு வந்தாச்சு, அந்த இடத்துக்கு வந்தாச்சு.
பவர் சென்டர்,
ஆனால் சொசைட்டி சமூகம் வந்து வேற ஒன்றில் இருக்குது. அது வந்து இவங்களெல்லாம் அங்கீகரிக்கிறதா ஏற்றுக்கிறதா, இவங்களை விட்டோன்னா
இப்போ அது சமூகத்தோடு சேர்ந்து போவது தானே VCK வேலை திட்டமாக இருக்குது.
அதைத்தான் சொல்கிறார். அப்போது ஒரு எங்கெல்லாம் தடை வருதோ அங்கே போராடணும், எங்கெல்லாம் அங்கீகாரம் வருதோ சேர்ந்து நிற்கணும். அப்போது இது வந்து ரெண்டையும் சேர்ந்து சேருது. இந்த பக்கமும் துருப்பு போடணும், அந்த பக்கமும் துருப்பு போடணும். அப்போ தான் வந்து படகு நகரம். ஒரு பக்கம் மட்டும் துருப்பு போட்டுக்கிட்டு இருந்தா அது சுற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, போராட வேண்டிய இடத்துல போராடணும், அரவணைக்கிற இடத்துல அரவணைக்கணும், சேர்ந்து நிற்க வேண்டிய இடத்துல சேர்ந்து நிற்கணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போது முரட்டுத்தனமாக பழைய காலத்தில் மாதிரியே வந்து பேசிக்கிட்டு இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அது அவரே சொல்கிறாருல்ல, எங்கள் தாத்தன் ஒடுக்கப்பட்டான், எங்கள் அப்பா ஒடுக்கப்பட்டான், நான் ஒடுக்கப்படலைன்றார். இப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் நான் ஒடுக்கப்படலை, சமூகம் ஒடுக்கப்படக்கூடிய சமூகம் இருக்குது இல்லையா? அப்போது ஓரளவு வெளியே வந்திருக்கிறோம். இன்னும் பலர் வெளியே வரணும். அதுக்காக வேலையில் செய்கிறோம். அதிகாரத்தோட நெருக்கம் இருக்குது, வேறு எப்போதும் விட அதிகாரத்தில் நெருக்கம் இருக்குது. ஆமாம்,
இப்போ இன்னொரு கொஸ்டினும் என்ன வருதுன்னா, அதுவும் பரவலாக எல்லாராலுமே பேசப்படுறது தான். இப்போ திருமாவுக்கு ஆபத்து, திருமாவுக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு பேசுகிறவர்கள் எல்லாருமே கடந்த தேர்தலில் வந்து 6 சீட்டு கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க? இப்போது 3-4 தேர்தலாக 6 சீட்டு தான் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த 2026 தேர்தலில் இப்போ முக்கியமான கட்சி, முக்கியமான தலைவராக இருக்கிற thiruma அவர்களுக்கு 6 சீட்டிலிருந்து அதிகரித்து கொடுப்பாங்களா அப்படின்ற கொஷினை எழுப்புறாங்க.
இல்லை அதிகரித்து கொடுக்கணுங்கிறது தான் ஏன் கருத்து.
அதுதான் இப்போ நீங்கள் கோபி நாயனாருக்கு எதிராக பேசுறீங்க, இல்லை அதை விமர்சித்து பேசுறீங்க, திருமாவுக்கு ஆதரவாக நிற்கிறீங்க.
அதிகரித்து கொடுக்கணுங்கிறது என் கருத்து.
அந்த புள்ளியிலேருந்து திருமாவுக்கு அந்த கூட்டணின்னு வரப்போ சீட்டுகளை அதிகரிக்க சொல்லுகிற தானியம் தெம்பும் இவர்களாம் இருக்குதான்ற கொஸ்டின் எழுப்புறாங்க.
ஆமாம், கேட்கணும், அவங்களும் கொடுக்கணும். அவங்க இரட்டை இலக்கத்தில் கேட்போம்னு சொல்லியிருக்கிறாங்க.
அதுக்காக பிரிஞ்சுட்டு போயிடுவோம்னு யாரும் எதிர்பார்க்காதீங்க, கனவு காணாதீங்க. ஃபைட் பண்ணுறது எங்களுடைய ரைட்ஸ், நாங்கள் கேட்குறது எங்களுக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை அவங்க கேட்கணும். பேசுகிற இடத்துல அவங்க தான் இருக்கிறாங்க, ஆதரிக்கிற இடத்துல நம்ம இருக்கிறோம். நிச்சயமாக vck வந்து இன்னும் நிறைய நம்பர்ஸ் வாங்கணுங்கிறது தான் நம்மை போன்றவர்கள் பலருடைய விருப்பமும் கூட.
இப்போ thiruma அவர்களை வெறுமனே இந்த தலித்தியம், திராவிடம், இந்த தலித் பாலிடிக்ஸ்குள்ளேயே அடக்கிற வேலையை இன்னுமே தொடர்ந்து நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, ஒரு சமூகமே மேலே ஏறி வந்துகிட்டு இருக்குது. அதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு சொசைட்டி வேற ஒன்றா மாறிக்கிட்டு இருக்குது. இப்போ எனக்கு என்னுடைய கிராமத்தில் வந்து முன்னாடி வந்து தலித் மக்கள் தனியாக ஒரு சின்ன கோயில் இருக்கும், அங்கே கும்பிடுவாங்க. ஊரில் உள்ளவங்க தனியாக ஒரு கோயில் இருக்கும். அது வேறு, இது வேறு. அந்த கோயில் திருவிழா நேரங்களில் அவங்க வருவாங்க, வெளியே நின்று கும்பிட்டுட்டு இப்படி போயிடுவாங்க. மற்றபடி உள்ளே அவங்க வரி கொடுக்குறது இதெல்லாம் இல்லை. ஆனால் இப்போ எங்கள் ஊர்களில் வந்து வரி கொடுக்குறதுங்கிறது உருவாயிருக்குது. முளைப்பாரி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. முளைப்பாரி எடுக்கிறது வந்து எங்கேருந்து எடுக்கிறது? ஏன்னா ஊர் கோயில் ஊரில் தான் இருக்குது. முளைப்பாரி எடுக்கிறது தலித் மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு கொட்டகை போட்டு அங்கேருந்து எல்லாருமே விரதம் இருக்கிறாங்க, விரதம் இருந்து வரதுன்னு சொல்கிறாங்க. வெளியூர்லேருந்து வர்றவங்க சொல்கிறாங்க, என்னையா ஊரே கெடுத்து வச்சிருக்கிறீங்க, சீரழிச்சு வச்சிருக்கிறீங்க, முன்னாடிலாம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு. அவங்க இன்னும் ஒரு 2-3 கெட்ட வார்த்தை சொல்லி, நீ மயிரை போச்சுன்னு எதையா பேசிட்டு போயிடுவ, நாங்கள் ஒன்றா மண்ணா இருக்கிறோம், நீ கெடுக்காதன்னு சொல்கிறாங்க. கிராமப்புறங்கள் இப்படி மாறிக்கிட்டு வருது. நான் மொத்தமாக மாறிடுச்சுன்னு சொல்ல வரல. எங்கெல்லாம் வந்து கல்வி பெற்றுக்கிறார்களோ, எங்கே ஈக்குவலாக பொருளாதாரத்தில் மேலேறி வந்திருக்கிறாங்களோ அங்கே தான் கேட்கக்கூடிய வாய்ப்பு வரும். அப்படி வந்து சமூகங்கள் மாறிக்கிட்டு இருக்குது. பல ஊர்களில் நான் கேள்விப்பட்டேன், எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பல ஊர்களில் கோயில்கள் வந்து பொது கோயில்களாக மாறிட்டு வருது. இதெல்லாம் சொல்கிறாங்க.
தினமும் ஒரு தலித் வந்து கொலை செய்யப்பட்டுட்டே இருக்காரு.
அதுவும் இருக்கும். அது ஏன் முன்னாடி உள்ள பிரச்சனைங்கிறது ஒரு நேரத்தில் கொலைகளே நடக்காமல் இருந்தது. ஏன்? ஏன்னா கேட்கவே மாட்டான், உரிமையை கேட்க மாட்டான். உரிமையை கேட்குற இடத்துல தான் பிரச்சனை வருது. இப்போ அவன் இப்போ என்னென்னா இப்போ சமமாக வந்து நிற்கிறான். இப்போ பிரச்சனைங்கிறது நீ வந்து மணல் அள்ளுறியா, நானும் மணல் அள்ளுறேன்னு வந்து நிற்கிறான். நீ 10 லாரி வச்சிருக்கியா, நான் 5 லாரி வச்சிருக்கிறேன்னு வந்து நிற்கிறான். நீ ஸ்கிராப் எடுக்கிறியா, நானும் ஸ்கிராப் எடுக்கிறேன்னு வந்து நிற்கிறான். நீ ரியல் எஸ்டேட் பண்ணுறியா, நானும் ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னு வந்து நிற்கிறான். இந்த பிரச்சனை வேற, அன்னைக்கு இருந்த பிரச்சனை வேற. அன்னைக்கு அவன் கேட்டது நான் பொது குளத்தில் குளிக்க வரணும், கோயிலுக்கு வரணும் அப்படின்றது. இன்றைக்கி அவன் கேட்கறது என்னன்னா, நீ கம்பெனி வச்சுனா நானும் கம்பெனி வைக்கிறேன், நீ கான்ட்ராக்ட் எடுத்தால் நானும் கான்ட்ராக்ட் எடுக்கிறேன் அப்படின்னு வந்து நிற்கிறான். இந்த பிரச்சனை வேற. புரியுதா? இது இன்னும் அது இது இருக்கும், இது இருக்குங்கிறது நான் என்ன சொல்கிறேன்னா, இது வந்து அடுத்த நிலைக்கு போவதற்கான விஷயம்
அப்பாவெல்லாம் திருநெல்வேலியில ஜாதிய படுகொலையிலே நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்றாரு.
இல்லை. அப்படி நான் சாதிய படுகொலைன்னு அவர் எப்படி புரிஞ்சுட்டு சொல்கிறான்னு எனக்கு தெரியல. சாதி ரீதியான கும்பல் கும்பலாக சேர்ந்த மோதல்ங்கிறது இன்னைக்கு இல்லை. முன்னாடி தென் மாவட்டங்கள் அப்படின்னாலே எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கேருந்து ஒரு 1000 பேர் திரண்டு போவாங்க, அங்கேருந்து ஒரு 1000 பேர் திரண்டு வருவாங்க. அங்கே கிராமங்களில் தீ வைக்கிறாங்க, பஸ்ஸு ஓடாது. வட மாவட்டங்கள் நடந்த கலவரங்கள் தெரியும். இந்த பக்கம் பாமக, அந்த பக்கம் விசிகன்னு அப்படி இருக்கும். அல்லது அப்படி இல்லைனாலும் கூட அந்த மோதல்கள் வரும், உடனே போக்குவரத்து நின்றோம். எனக்கு வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் அந்த பகுதியில் உள்ளவர் சொன்னார், எந்த நேரத்துலையும் பதட்டமாக இருக்கும் அப்படிம்பாங்க. மொத்த பேருந்து நிறுத்திடுவாங்கன்னுவாங்க, மொத்தமாகவே நின்று போயிடும். இன்றைக்கி அப்படியான சூழல்கள் இல்லை.
அதான் நான் சொல்கிறேன், இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, தனிநபர்களுக்கு இடையில முரண்பாடுகள் காரணமாக கொலைகள் நடக்குது. ஆனால் அது ஒரே சாதிக்குள்ள நடந்ததுன்னா அது கொலை, பிற சாதிக்குள்ள நடந்துச்சுன்னா சாதி கொலைன்னு சொல்ல முடியுமான்னு அவர் கேட்குறார். ஏன்னா இது தனிநபர் முரண்பாடு சார்ந்து கொலைகள் நடக்குது அப்படின்றது தான். இதில் என்ன அப்படின்னா, இதில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து எண்ணிக்கையில் குறைவானவர்களாக இருக்கிறாங்க, பொருளாதார பலம் குறைந்தவர்களாக இருக்கிறாங்க, அதிகாரத்தில் செல்வாக்கு குறைந்தவர்களாக இருக்கிறாங்கன்றது ஒரு பிரச்சனை வரும். அப்போ அவர்களுக்கு நீதி கிடைக்க போராடணும் அப்படின்னு பேசணும். கொலைகளே நடக்கலைன்னா நான் சொல்ல வரல, அது சாதி கொலைகளா, அதாவது சாதி அப்படி சாதி சார்ந்து அப்படி முருகேசன் போன்ற அந்த அப்படி இல்லைன்னா என் கருத்து.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.